இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி செல்லும் பொழுது ஏற்கனவே வெற்றி அடைந்த சிலரை நம்முடைய இன்ஸ்பிரேஷன் ஆக வைச்சிருப்போம். அவர்கள் வெற்றி அடைந்ததை பார்த்து இது போலவே நாமும் ஒரு நாள் வாழ்வில் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் போராடிக் கொண்டிருப்போம். அவர்களின் வெற்றி நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆக இருந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை ஊக்குவிக்கக்கூடிய வெற்றியாளர்கள் இருக்கிறாங்களா? அப்போ இந்த கதையை முழுமையா கேளுங்க. ஒரு ஊரிலே இளைஞன் ஒருவன் தன் ஊரிலே இருக்கும் ஒரு பெரிய பங்களாவை தினமும் பத்து நிமிடம் வியந்து பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு நாள் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர் இதை கவனித்துவிட்டு அவனிடம் வந்து, உனக்கு உனக்கு என்ன வேண்டும், ஏன் தினமும் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாய் என்று அந்த இளைஞனிடம் நேரடியாகவே கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன் கொள்ளுகிறான், என்னுடைய வாழ்க்கையில இது போல பெரிய பங்களாவை ஒரு நாள் கட்டி முடிக்க வேண்டும் என்பதுதான் பெரிய ஆசை. அதனால தான் தினமும் வந்து பார்க்கிறேன் என்று சொன்னான். அதை கேட்ட வீட்டின் சொந்தக்காரர், அப்போ வீட்டுக்குள்ளே வந்து பார் என்று அந்த இளைஞனை வீட்டிற்குள் அழைத்து செல்கிறார். வீட்டிற்குள் இருந்த உயரமான சீலிங், விலை உயர்ந்த பொருட்கள், ஆடம்பரமான இன்டீரியரை பார்த்து வியந்து போகிறான் அந்த இளைஞன். இப்போது வீட்டின் சொந்தக்காரர், என்னுடைய அறையை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி படிக்கட்டுகள் வழியாக அவனை மேலே அழைத்து செல்கிறார். அந்த இளைஞன் அந்த அறையை பார்த்து வாயடைத்து போகிறான். அவன் வாழ்நாளில் அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான வீட்டை அவன் பார்த்ததே இல்லை. இதையெல்லாம் எப்படி உங்களால சாதிக்க முடிந்தது என்று அந்த வீட்டின் சொந்தக்காரரிடம் கேட்கிறான். அதற்கு அவர் கூறியது, நீ படிக்கட்டுகளில் ஏறி வரும்போது ஒரு முறையாவது குனிந்து பார்த்திருந்தால் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டிருக்க மாட்டாய் என்று கூறுகிறார். இதை கேட்டதும் அந்த இளைஞன் ஓடிப்போய் படிக்கட்டை கவனிக்கிறான். அங்கே அவர் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளும் மோட்டிவேஷன் தத்துவங்களும் அந்த படிக்கட்டுகளில் எழுதப்பட்டிருந்தது. இவ்வளவு நாளும் அவருடைய பெரிய வீட்டையும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் மட்டுமே பார்த்துவிட்டு அவர் கடந்து வந்த கடினமான பாதையை பற்றி தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோமே என்று நினைத்து அந்த இளைஞன் வருத்தப்படுகிறான். இதுபோலதான் நாமும் அடுத்தவர்களின் வெற்றியை மட்டுமே வியந்து பார்க்கிறோமே தவிர அவர்கள் அதை அடைய கடந்து வந்த கடினமான பாதையை பார்க்காமல் விட்டுவிடுகிறோம். கஷ்டப்பட்டால் தான் உயரத்தை அடைய முடியும் என்பதை நினைவில் வைக்க வேண்டாம். முயற்சித்து பார்க்கலாமே. நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு VOICE OF HARISH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.